வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் நான் படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 51, தெரிந்து தெளிதல். அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வருபடியும் நன்னுடையான் கட்டே தெளிவு. அரியகற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடாக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல். அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணற் பழி. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேறான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறுக யாரையும் தேறாது தேர்த்தபின் தேறுக தேரும் பொருள். தேறான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நன்றி.